அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஜப்பார் பாய் அப்படிங்கிற ஒரு யூடியூபர், அவர் நிறையா சமையல் ரீதியாக நிறையா வந்து மக்களுக்கு நிறையா விஷயங்கள் அந்த ரிலேட்டடாக நிறையா சொல்லிக்கிட்டு வர்றாரு. அவர் என்ன பண்ணார்னா, 2023 மார்ச் 18 இங்கே துபாயில் டமாஸ்கஸ் ஸ்ட்ரீட் 3ல் வந்து ஒரு ஷாப் ஜப்பார் பாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு, ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்புறம் துபாயில் பல இடங்களில் ஒவ்வொரு இடமா வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. இப்போ என்ன கேட்குறாங்க, இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஒருத்தரால் வந்துக்கிட்டு எப்படி வந்து இவ்வளோ ஆரம்பிக்க முடியும், இவருக்கு பின்னாடி வேறு ஏதோ சதி இருக்கிறது, இல்லை இவரோட வந்து ஏதோ ஒரு பொலிட்டிஷியனோட பினாமியாக இருக்கிறாரு, ஏதோ ஒரு பொலிட்டிஷியனோட பினாமினால தான் இவரால் இப்படிலாம் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்ன செய்கிறாங்க, இது வந்து இந்த மாதிரியான பதிவிடுறாங்க. அதே மாதிரி ஜப்பார் பாய் வந்து ஏதோ இந்த நானும் பார்த்து கூட பார்த்துருக்குறேன். எப்படின்னா, இந்த மைக்கை பிடிச்சி அந்த மியூசிக்கை போட்டு ஆடுற மாதிரியெல்லாம் ஜப்பார் பாயோடைய வீடியோக்கள்லாம் வந்திருந்தது. இதில் என்னென்னா, இது வந்து அவரை பற்றி நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். எஸ்பெஷலி ஒரு முஸ்லீமுக்கு வந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னா நம்ம யூகத்துக்கெல்லாம் வந்து நம்ம அங்கே வந்து ஒரு கேள்வியோ பதிலாக வைக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஃபலா தஜஸ்ஸசு, ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் சொல்கிறான், துருவி துருவி ஆராயாதீங்கன்னு தான் சொல்கிறான். இப்போ துருவி துருவி ஆராய்ஞ்சா என்ன ஆகும்? இப்போ நம்ம வாழ்க்கையை துருவி துருவி ஆராயமிச்சா நமக்கு பல கேள்வி வந்துடும். இது நமக்கு ஒரு ஊர்ஜிதமாக உண்மையாக நமக்கு ஒரு விஷயம் தெரியலை, அதோட ஞானம் நமக்கு இல்லை அப்படின்னா அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிடணும். அவர் எப்படி சம்பாதிக்கிறாரு அது நமக்கு வந்து அதனால் is none of our business, நமக்கு அது தேவையே கிடையாது. நமக்கு தெரியுதா உண்மையில ஒரு ஹராமாக வழிக்கு தான் போகிறாரா, ஹராமியத்தான வரக்கூடிய வருமானத்தில் தான் அவருடைய இந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிக்கப்படுதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. எப்படி யூடியூப்ல இவ்வளோ சம்பாதிச்சு இப்படி நாடு முழுக்க எங்கெங்கேயோ யூஎஸ்ல ஆரம்பிக்கிறான், மலேசியாவில் ஆரம்பிக்கிறான், சிங்கப்பூர் ஆரம்பிக்கிறான், துபாயெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அந்த சர்வே பண்ண முடியாது, எப்படி 1 இயருக்குள்ளே வித்தின் 1.5 இயர்ஸுக்குள்ளே சோ மெனி ரெஸ்டாரண்ட் அப்படிலாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மாதிரியான ஒரு வேலைக்கு போகக்கூடாது. நமக்கு தெரியுதா, அதுவும் தெரிஞ்சால் அல்லாஹ்வோட பதில் சொல்ல போகிறார், நமக்கு தேவையில்லை. ஆனால் இதனால தான் இல்லை, அதனால தான், அதனால தான் இல்லை, இதனால தான்ங்கிற மாதிரி இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறோம்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப எச்சரிக்கிறான், இப்படிலாம் பண்ணாதீங்க. ஃபலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள்.
சி, அல்லாஹ் யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். தன் நாடியோருக்கு அல்லாஹ் வந்து ரிஸ்க் கொடுக்குறான். தன் நாடியோருக்கு. அது எந்தெந்த வகையாக வரலாம். கண்ணை மூடி கண்ணை திறப்புறதுக்குள்ளே அம்பானி அதில் பாதாளத்துக்கு போகலாம். கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள்ளே அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடியவர் அம்பானியாக ஆகலாம். அல்லாஹ்வோட கையில் இருக்கிறது. உழைக்கிறாரு, அல்லாஹ் கொடுக்குறான், அதோட போயிடணுமே தவிர இதனால தான் அதனால தாங்கிற கமெண்ட் சொல்கிற அந்த எல்லைக்குள்ள போகக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது என்னன்னா அவருக்கு பணம் அதிகமாக இருந்து அல்லாஹ் மறந்துட்டாரு. நம்ம எத்தனை பேர் அல்லாஹ் நினச்சிட்டு இருக்கிறோம்? ஒருத்தருடைய தக்குவாவை நம்ம எப்படி குறை சொல்கிறது? ஈமான் எப்படி குறை சொல்கிறது? அவர் நினைக்க தனிப்பட்ட முறை அல்லாஹ் இந்த அளவுக்கு இது நமக்கு தெரியாது. தொழுகலாம், அவர் தொழுகாட்ட அல்லாஹ் பதில் சொல்ல போகிறாரு, அவ்வளோதானே. அதை விட்டுட்டு அவர் இப்படி எப்படிங்கிற மாதிரி எல்லாம் நாம் வந்து அதை குறித்து வந்து நம்ம பேசுவது ஒரு நாகரிகமாக ஒரு முஸ்லீமுக்கு யாரை பற்றியும் பேசக்கூடாது. இருந்தாலும் நமக்கு சில நாவடக்கங்கள் நிறைய சொல்லியிருக்கிற இஸ்லாத்தில், அதை பேஸ் பண்ணி நாம் போகணுமே தவிர இது போன்ற அவர் இப்படி எப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்கிறக்கூடிய அந்த மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு வேலையை நாம் செய்யக்கூடாது. அவரவர் சம்பாதிப்பதும் அது ஹலாலா ஹராமாங்க பொறுத்து அவர்களும் அல்லாட பதில் சொல்ல போகிறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற பிறரை பற்றி துரி துரி ஆராயக்கூடிய விஷயத்தை நம்மை காப்பாற்றுவானாக. ஹாதா மா இந்தி வலி மிந்துல்லா வக்குலி கூலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.